கருகும் பயிரை காப்பாற்ற விடிய விடிய டீசல் இன்ஜின் கொண்டு நீர் இறைக்கும் பணி தீவிரம். வாங்கிய கடனை அடைக்க தூக்கத்தை தொலைத்து பாடுபடும் நாகை மாவட்ட விவசாயிகள். மேட்டூர் அணையில் இருந்து தமிழக அரசு திறந்துவிட்ட இரண்டு டிஎம்சி தண்ணீர் காவிரி கடைமடை வரை சரிவர பாயவில்லை. மேடான பல்வேறு பகுதிகளுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட வராத நிலையில் ஒரு சில ஆறுகளில் மட்டுமே தண்ணீர் சற்று தேங்கியுள்ளது. இந்நிலையில் அந்த தண்ணீரையும் விவசாயிகள் இரவு பகல் பாராமல் டீசல் இன்ஜின் கொண்டு இறைக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அதன்படி திருக்குவளை அடுத்த காருக்குடி பகுதியில் வெள்ளையாற்றில் இருந்து பாசன கால்வாய்க்கு தண்ணீர் பாயாததால் விவசாயிகள் பிரதான சாலைக்கு மறுபுறத்தில் இருந்து சாலை வழியே தண்ணீரை வயலுக்கு பாய்ச்சும் நிலைக்கு ஏற்பட்டுள்ளது. பகல் வேளைகளில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதன் காரணமாக இரவு கண்விழித்து விடிய விடிய விவசாயிகள் தண்ணீரை இறைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு மணி நேரத்திற்கு இருநூத்தி ஐம்பது முதல் நானூறு வரை செலவாகும் நிலையில் வாங்கிய கடனை அடைக்க தூக்கத்தை தொலைத்து நிற்பதாக விவசாயிகள் குமுறல். தமிழக அரசு விவசாயிகளை பாதுகாக்க கூடுதலாக நான்கு டிஎம்சி தண்ணீர் திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.